Hello friends, welcome to Prici Arts. இன்றைக்கி வந்து நம்ம பால்கோவா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எப்பயும் நம்ம கடையில் தான் பால்கோவா வாங்கி சாப்பிடுவோம். இப்போ நம்ம வீட்டிலே ஈஸியாக சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். வெறும் மூணே பொருட்களை வச்சு நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம் பால்கோவா. பால், சுகரு, நெய் மட்டும் யூஸ் பண்ணி மணல் மணலான பால்கோவா ரெடி பண்ணலாம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து பால்கோவா ரெடி பண்ணுறதுக்கு வந்து நம்ம ஒரு லிட்ரு பால் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு லிட்ரு பாலுக்கு வந்து நூறு கிராம் சுகர் எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம அடுப்பு ஆன் பண்ணி ஒரு நான்ஸ்டிக் பேன் வச்சுருக்கோம். நீங்கள் நான்ஸ்டிக் பேன் இல்லை அடி கனமான இருக்கிற மாதிரி பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம நான்ஸ்டிக் பேன் எடுத்துருக்கோம். அதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற பாலை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாலை ஊற்றினோடனே நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா போய் பால் அடியில் தங்கிடும், அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். நம்ம பால் சேர்த்து கைவிடாமல் நல்லா கிளறிக்கிட்டே இருக்கிறோம். நம்ம ஒரு லிட்ரு பால் எடுத்துருக்கிறதுனால இந்த பால்கோவா செய்கிறதுக்கு எப்படியும் ஒன் ஒரு மணி நேரம் எடுத்துக்கும் இதுக்கு ரெடி ஆகிறதுக்கு. நம்ம தீயை வந்து மீடியம் ஃப்ளேம்லையும் ஹை ஃப்ளேம்லையும் மாற்றி மாற்றி வச்சு நம்ம இந்த பால் கொதிக்கிற அளவு கொதிக்கிற வரைக்கும் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கிறோம். ஓரத்தில் வந்து பால் ஏடை வந்து தங்குறதெல்லாம் நம்ம எடுத்து உள்ளே விட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பால்கோவா வந்து உடனே ரெடி பண்ணுங்கும்போது நம்ம பால் கொஞ்சம் கம்மியாகவும் நம்ம பால் பவுடர் ஆட் பண்ணி செய்யும்போது சீக்கிரமாக செஞ்சிடலாம், டைம் எடுக்காது. ஒரு பத்து நிமிஷத்துலேயே நம்ம ரெடி பண்ணலாம். இப்போ நம்ம வந்து வெறும் பால் வச்சு நம்ம செய்கிறோம், அதனால் இது ரொம்ப டைம் தான் எடுக்கும். நம்ம எப்பயும் கடையில் தான் பால்கோவா வாங்கி சாப்பிடுவோம். இப்போ இந்த மாதிரி நம்ம வீட்லேயும் ட்ரை பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம செஞ்சது ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ பால் எடெல்லாம் அந்த சைடில் வந்து தங்குது பாருங்கள். ஓரத்தில் தங்குறதெல்லாம் நல்லா எடுத்து விட்டு நம்ம நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும் கைவிடாமல். நம்ம கிளறாமல் விட்டுட்டோன்னா அடியில் போய் தங்கி தீய ஆரம்பிச்சிரும். அதனால் கைவிடாமல் நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும்.
நம்ம தீயை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஸ்லோ ஃப்ளேம்லேயும் வேணாம், ஹை ஃப்ளேம்லேயும் வச்சு நம்ம ரெடி பண்ண வேணாம். இப்போ வந்து வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின பால் வந்து ஒரு லிட்ரு பால் வந்து இப்போ நல்லா சுண்டி வர ஆரம்பிச்சிருக்கு. இது இன்னும் சுண்டி வரணும். சில பேர் பால்கோவா செய்கிறதுக்கு வந்து மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து கரைச்சி இதில் விடுவாங்க. இல்லைன்னா லெமன் புழிஞ்சு ஊற்றுவாங்க. நம்ம இதில் வந்து நம்ம எதுவுமே யூஸ் பண்ணல, நம்ம வெறும் பாலை மட்டுமே யூஸ் பண்ணி நம்ம செய்யணும். இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக மணல் மணலாக வரும். கடையில் விற்கிற பால்கோவா மாதிரியே இருக்கும். பாருங்கள், நம்ம பால் நல்லா சுண்டி கொஞ்சம் திரி திரியாக வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இப்போ வந்து அடுப்பு வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஏன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் இப்போ நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுப்போம். நல்லா இந்த ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டு நல்லா கிளறிக்கிங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற சுகர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கலாம், நிறையா வேணாம். ஏன்னா இந்த பால் திக்காகும்போது அதிலே கொஞ்சம் இனிப்பு சுவை இருக்கும். நம்ம வந்து சுகர் வந்து முன்னாடியே ஆட் பண்ணிடக்கூடாது. அப்படி ஆட் பண்ணும்போது அந்த சுகர் வந்து மெல்ட் ஆகி வரும்போது நல்லா இறுகி போயிடும், கடினமாக இருக்கும். அதனால் வந்து நம்ம இந்த ஸ்டேஜ் லாஸ்ட்டில் வரும்போது தான் நம்ம சுகர் ஆட் பண்ணணும். இப்போ இது கூட வந்து ஒரு ஸ்பூன் நெய் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். அதேமாரி ஒரு சிட்டிகை வந்து ஏலக்காய் பொடி ஆட் பண்ணிப்போம். நிறையா வேணாம், ஒரு சிட்டிகைன்னா போதும். இது இன்னும் கொஞ்சம் திக்காக வரணும். அந்த சுகர் வந்து மெல்ட் ஆகி நல்லா இறுக ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பால்கோவா வந்து நல்லா திக்காகிட்டு இருக்குது. இந்த ஸ்டேஜில் எடுக்கக்கூடாது, இன்னும் கொஞ்சம் நேரம் வைக்கணும். இது திரண்டு வர அளவுக்கு இருக்கணும். இப்போ எடுத்துட்டோன்னா கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கிற மாதிரி இருக்கும்.
இப்போ பாருங்கள், நம்ம பால்கோவா இப்படி திரட்டும் போது இப்படி நவுந்து வருதுல்ல, இதுதான் சரியான ஸ்டேஜ் வந்து. இப்போ வந்து இன்னொரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் தான் நம்ம நெய் ஆட் பண்ணியிருக்கோம். நெய் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறிக்கலாம். இந்த பாருங்கள், இப்படி தள்ளும்போது பேனில் ஒட்டாமல் இப்படி சுருண்டு வருதுல்ல, இதுதான் சரியான ஸ்டேஜு. இப்போ இதை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் ஆற வச்சா இன்னும் கொஞ்சம் இறுகும் இது. அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அப்புறம் ஹார்டாகிடும் பால்கோவா. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், இப்படி வருது பாருங்கள், பேனில் ஒட்டாமல் இப்படி நவுந்து இப்படி கிளறும் போது இந்த நடுவில் தெரியுது பாருங்கள், இதுதான் சரியான ஸ்டேஜ். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ண பால்கோவா வந்து ரெண்டு நிமிஷம் ஆற வச்சுட்டோம். இப்போ வந்து நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம் பால்கோவாவை. இது மேலே டெக்கரேஷனுக்காக முந்திரி பருப்பு வைக்கிறோம். அவ்வளோதான், டேஸ்டியான பால்கோவா ரெடி ஆயிடுச்சு. கடையில் விற்கிற மாதிரியே நம்மளுடைய பால்கோவா ரொம்ப டேஸ்ட்டாக நம்ம வீட்டிலே ரெடி பண்ணிட்டோம். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.